இன்னைக்கு கணவன் மனைவி ரெண்டு பேரும் வேலைக்கு போறதுனால என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, Swiggyயும் Zomatoவும் ரொம்ப ஃபேமஸ் ஆயிருச்சு. ரெண்டு பேருமே வேலைக்கு போறதுனால ஆர்டர் பண்ணி, அந்த ஆர்டர் பண்ணா கூட பரவாயில்ல, அந்த சாப்பாடை ஒன்னா சாப்பிட்டா கூட பரவாயில்ல, அதை வழியிலேயே வாங்கிட்டு போய் தனித்தனியாவே எல்லாம் பண்றது மாதிரி ஆயிருச்சு. இதனால குடும்பங்களுள்ள பெரிய விரிசல் வருகிறது. ஆனால் இன்றைக்கு இந்த ஃபாஸ்டிங் பிரேயர்ல ஆண்டவரே எங்களுக்கு ஒரு ஞானம் தரணும். என்னன்னா, எங்களுடைய கேப்பை நாங்க என்ன பண்ணணும்னா உடனுக்குடனே என்ன பண்ணணும்னா ஃபில் பண்ணணும். இப்ப பாருங்க, ஆண்டவருக்கும் உங்களுக்கும் ஒரு உறவு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த உறவுல இன்னைக்கு ஒரு நாள் கல்யாணத்துக்காக இன்னைக்கு டெய்லி ரெகுலரா நீங்க பத்து டு பன்னெண்டு ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறீங்க. இந்த பத்து டு பன்னெண்டு ஜெபம் பண்ணிட்டு இருக்கிற நேரத்துல இன்னைக்கு திடீரென்று ஒரு கல்யாணம் வந்துச்சுன்னு வைங்களேன். இந்த கல்யாணத்துக்கு நீங்க போயிட்டு பத்து டு பன்னெண்டு ஜெபம் பண்ணலன்னு வச்சுங்க, நாளைக்கு அதே பத்து டு பன்னெண்டு இன்னொரு வேலை காத்துட்டு இருக்கும். இந்த மூணு நாலு நாலு நாள் இவ்வளவு தூரம் கண்டினியூவா ஜெபம் பண்ண நீங்க நாலு நாள் நீங்க லீவு விட்டுட்டீங்கன்னு வைங்களேன், அதற்கு பிறகு அந்த பத்து டு பன்னெண்டு ஜெபம் பண்றதுன்றது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? எவ்வளவு அவ்வளவு சீக்கிரமா அந்த கேப்பை ஃபில் பண்ண முடியாது. அதுக்கு அவ்வளோ சிரமப்படணும். அதனால ஆண்டவரிடத்துல எல்லாரும் கேட்கலாம், ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற இடைவெளியை நாங்க கவனமாய் ஃபில் பண்றதற்கு கர்த்தர் எங்களுக்கு கிருபை தருவீராக. ஆமென். நான் நம்புறேன், உங்க குடும்பத்துல இருக்கிற அந்த இடைவெளியை சரி செய்வதற்கான ஞானத்தை